Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. சிக்கன் வந்து நம்ம ஒரு மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்துலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு. இது 3/4 கிலோ சிக்கனுங்க. தயிர் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், போதுங்க. இந்த தயிர் உப்பு இந்த மசாலாவோடு சேர்ந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க, சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் இது எல்லாமே அதோடு கலந்துருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் பிரியாணி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் செய்வீங்க. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கலந்து வச்சாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதாட்டி பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 5, 4 பச்சை மிளகாய். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் இருக்குங்க, நல்லா பெரிய ஸ்பூனில். புதினாவும் மல்லியும் சேர்த்துடலாங்க. மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவு எல்லாமே 3/4 கிலோ சிக்கன், 3/4 கிலோ ஜீரக சம்பா ரைஸ் தாங்க. கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இதே அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி 3, 5 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி. நம்ம மசாலாவில் கலந்து வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாங்க. இந்த ஊற வச்சிருந்த சிக்கன் வந்து கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கிட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கும் போது தயிர் சேர்த்துருந்தேன். இதோட மொத்த அளவு 125 கிராம் ஒரு பாக்கெட்டு. கொஞ்சமாக வந்து சிக்கனுக்கு போட்டுட்டேன். கொஞ்சமாக இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம் இல்லையா, அதில் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் காரத்துக்காக.
கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனுங்க. தயிர் மசாலா எல்லாமே நல்லா கலந்துச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ ரைஸுங்க. ஆனால் நான் வந்து டம்ளர் கணக்கில் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. ஆல்ரெடி இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து 3.75 டம்ளர் எடுத்துக்கிறேன். கால் டம்ளர் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் சிக்கனில் போட்டு ஊற வச்சுருந்தேன், அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். ஓகேங்க, கொதிக்கிட்டேங்க. கொதிச்சு தான் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. ரைஸ் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரைஸ் போட்டாச்சு. மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைப்பேங்க. அப்புறம் தம் கட்டி இறக்கலாம். பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா வெந்து வருது. இன்னொரு 10 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. நம்ம இறக்கலாம். தம் போட்டிருக்கேங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. எடுத்து நம்ம பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சாப்பாடு பாருங்கள், நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிளேட்டுக்கு எடுத்துக்கலாங்க நம்ம. ஓகேங்க, சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு கிடைக்குங்க. Thanks for வாட்சிங்.